இல்லை, இது மாதிரி அரசாங்கத்துக்குள்ள உள்ள இரண்டு துறைகளுக்குள் இது போன்ற பிரச்சனைகள் வருவது மக்களுக்கு நல்லதில்லை. அதனால இது போன்ற பிரச்சனைகள் இனி வருங்காலத்துல வராம அந்த துறையை சேர்ந்த அதிகாரிகளும் மற்ற ஊழியர்களும் அதை கவனமாக இருக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பம். இல்ல, இவங்கெல்லாம் அப்படி குற்றச்சாட்டு வச்சிருந்தா அவர் திரு அண்ணாமலை அவர்கள் என்ன சொன்னாருன்னு நான் அதே ஒரு நாளிதழுக்கு கொடுத்த பேட்டி தானே, அதை நான் படிச்சு பார்த்தேன். அதுல வந்து அவர் ஒன்றும் அம்மாவை பத்தி எதுவும் தவறா சொன்னதா ஒண்ணுமே இல்லையே. அதை போய் அந்த அளவுக்கு தீவிரமா கண்டனம் பண்ணி இவர் பேசுறாரு அப்படிங்கிறது ஏன்னா அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு தமிழகத்தில் உள்ள இந்துத்துவா கொள்கைக்கு ஏற்பட்டுள்ள வெற்றிடத்தை பாஜக நிரப்பி வருகிறதுன்னு சொல்லியிருக்காரு. உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும், அம்மா வந்து பிறப்பால் ஒரு இந்து. அவங்க தான் பிறந்த மதத்து மேல மிகுந்த பற்று உள்ளவர்கள். அவங்க நல்லா தெரியும். தமிழ்நாட்டுல பல தலைவர்கள், திராவிடர் கட்சி தலைவர்கள்லாம் வீட்டுல சாமி கும்பிட்டு வெளியில வேஷம் போடுவாங்க. மஞ்சள் துண்டு போட்டுக்கிட்டு வீட்டுல உள்ள பெண்டு பிள்ளைகள் எல்லாம் கோயிலுக்கு அனுப்பி வைப்பாங்க. இந்துவா பிறந்த திரு கருணாநிதி அவர்கள் இந்துன்னா திருடன் அப்படின்னு சொல்லியே பேசியிருக்காரு. தமிழ்நாட்டுல நாமெல்லாம் இந்துக்கள் தான், நாமெல்லாம் திருடர்கள்னு அவர் சொல்றதை அந்த காலத்துல கைத்தட்டி வரவேற்றவர்களா இருக்காங்க. ஆனா அம்மா அவர்கள் துணிந்து ஒரு இந்துவாக அவர் இந்து மதத்துல உள்ள நெறிமுறைகள், வழிபாடுகள் இதெல்லாம் பின்பற்றியவர்கள். அவங்க முதலமைச்சராக இருந்தப்ப சரி, அதுக்கு முன்னாடியும் சரி, முதலமைச்சராக இல்லாத காலத்திலையும் சரி, உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும் அம்மா தெய்வ பக்தி, அவர் பிறந்த இந்து மதத்து மதத்தின் நெறிமுறைகளை, வழக்கங்களை, பண்பாடுகளை ஃபாலோ பண்றவங்க. அறுபது வயது பூர்த்தியானப்ப திருக்கடையூர்ல போய் அந்த ஹோமங்கள், அந்த சாந்தி தீட்சையெல்லாம் பண்ணிட்டாங்க. அது மத நம்பிக்கை உள்ளவர்கள் செய்வது, அது தவறு இல்லை. ஒரு மதத்துல இப்ப நான் பிறந்த மதத்து மேல எனக்கு நம்பிக்கை இருந்தால்தான் மற்ற மதங்களையும் நான் சமமாக பாவிக்க முடியும். சில பேர் போல அம்மா அவர்கள் அரசியலுக்காக பேசுபவர் அல்ல, உங்களுக்கு தெரியும். இப்ப திரு கருணாநிதி அவர்கள் சிறுபான்மையின் காவலர்களாக அவரை காட்டி விடுவதற்கு அவரும் சரி, அவருடைய பையன் திரு தமிழ்நாடு முதலமைச்சரும் சரி, விபூதி அழைக்கிறது, பொட்டு வைத்தவர்களை சத்தம் போடுறது எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா அவங்க வீட்டு பெண்டு பிள்ளைகள்லாம் கோயில் கோயிலா சுத்தி வர்றது தெரியும், அங்க பிரதட்சணை பண்றாங்க. இதே மாதிரி ரெட்டை வேடம் போடாம பக்தியை வெளிப்படுத்துறது தப்பு இல்லை, பக்தியா இருக்கிறது தப்பு இல்லை. இப்ப திரு ஸ்டாலின் அவர்கள் பாத்தீங்கன்னா சிறுபான்மையர்களுக்கு பாதுகாப்பா நம்ம இருக்கணும், ஆதரவா இருக்கணுங்கிறது எல்லோருக்கும் ஏற்புடைய கருத்து. எல்லாரும் அப்படிதான் இருக்கோம். ஆனா இஸ்லாம இஸ்லாமிய ஃபங்க்ஷன்களுக்கும் கிறிஸ்துவஸுக்கும் வந்து வாழ்த்து சொல்றவர் தீபாவளிக்கு வாழ்த்து சொல்றது இல்லை. அவர்கள் வந்து மதவாதம் மதவாதம்னு மற்றவர்களை சொல்றாங்க. ஆனா ஒரு மதத்திற்கு எதிராக பேசுவதும், இப்ப நான் இந்துவா பிறந்ததுனால எதை வேணாலும் பேசலாம்னு அவங்க எல்லாம் பேசுறாங்க. அது வந்து இந்துக்களை புண்படுத்துற விஷயம் தானே. எந்த மதத்தை சேர்ந்தவர்களையும் புண்படுத்துவது மாதிரி பேசுவதோ செயல்படுவது தவறு. மற்றபடி திரு அண்ணாமலை அவர்கள் நான் கூட்டணியில் இருக்கிறதுக்காகவோ அவர் எனது நண்பர் என்பதற்காக சொல்ல, அவர் கொடுத்த பேட்டியெல்லாம் நான் ஆபீஸ்ல இருந்து டைப் பண்ணி அனுப்பி நான் பார்த்தேன். அவருடைய கருத்தை சொல்லியிருக்காரு. எப்படி இந்துத்துவ லீடர்னு அம்மாவை சொல்லியிருக்க இல்லைங்க. இப்ப எப்படி அம்மா ஒரு சிறந்த இந்துத்துவ தலைவர்னு அவருடைய பார்வையில அவர் சொல்றாரோ, அது போல அவர் வந்து அன்னைக்கு தேனியில பேசுறப்ப அதிமுக இந்த பாராளுமன்ற தேர்தல் முடிவுக்கு பிறகு ஜூன் நாலுக்கு பிறகு டிடிவி தினகரன் தலைமையில வந்து சொல்லியிருக்காரு. அது அவருடைய கருத்து. அதுல ஒண்ணே ஒண்ணு நீங்க புரிஞ்சுக்கணும். எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, பிஜேபி வந்து அதிமுக அழிக்க பாக்குது, அதிமுக வள அழித்து பிஜேபி வளர பாக்குதுன்னு சொன்னது பொய் என்பதை திரு அண்ணாமலை அந்த கட்சியின் தலைவராக சொல்லியிருக்காரு. ஏன்னா அதிமுக என்கிற கட்சி தேர்தலுக்கு பிறகு என் தலைமையிலன்னு அவர் சொல்றது வந்து உங்களுக்கு எந்த காரண அடிப்படையில சொல்றாருன்னா, உண்மையான அம்மாவுடைய தொண்டர்களின் விருப்பத்தை நான் நிறைவேற்றுவேன் என்ற நம்பிக்கையில அவர் சொல்றார்.